வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். ஆதவ அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பதவியில இருக்கிறாரு, முக்கியமான பதவியில இருக்காரு. அவர் இந்த நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியை வந்து விகடனும் சேர்ந்து அவரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து விஜய் கலந்துகிட்டாரு. விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு எல்லாமே வெளிப்படையா பேச வேண்டிய டைம் வந்துருச்சு, வெளிப்படையா பேசிடலாம். விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே இருந்து இந்த ஆதவ் அர்ஜுனும் விஜயும் நல்ல ஒரு பழக்க வழக்கம் இருந்திருக்கு. எப்படி இதை ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு, விஜயோட மாநாடு நடப்பதற்கு முன்பாகவே இந்த மாதிரி ஒரு அம்பேத்கர் பிறந்த நாள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் வெளியிடுறோம், அது வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணுறேன், நீங்கள் வந்து மாநாடை முடிச்சுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து பிளான் பண்ணி வச்சது தான். ஆதவ் அர்ஜுனுடைய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியில மிகப்பெரிய ஒரு பதவிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் ஆசை. விசிகால அது முடியல, அங்கே வந்து டாமினேட் அதிகமாக இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து கிரியேட் ஆகிறதுக்கு காரணமே ஆதவ் அர்ஜுன் தான். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனை வந்து நீக்கம் செய்ய போறாங்க. அதுக்காக அவர் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இப்போ வந்து என்ன பண்ண போறாருன்னா தமிழக வெற்றி கழகத்தில் துணை பொதுச் செயலாளராக வந்து அவர் வந்து பதவியில வந்து உட்கார போறாரு. இதுதான் நடக்க போகுது. இவருடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதவ் அர்ஜுனோட பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா தான் இவருடைய பின்னணி. இது எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டி கழிச்சு ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசியல் வந்து 2026 எங்க நகருதுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். விஜய் அவர்கள் வந்து அந்த மீட்டிங்ல வந்து பேசின விஷயங்கள்ல வந்து திருமா அவர்கள் வந்து கூட்டணி கட்சிக்காக கூட்டணி கட்சியில் இருந்து பயந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வரல, அவ்வளோ பயம் தேவையா அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. திருமாவளவர்கள் 35 வருடங்கள் களப்பணி ஆற்றி கட்சியை வளர்த்துருக்காரு. நீ இன்னும் 4 தெரு கூட இறங்கல. நீ எல்லாம் வந்து திருமா அவர்களை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு விஜய்? சின்ன பையன், நீ அரசியலுக்கு வந்து கத்து குட்டி, நீ வந்து குழந்தை. திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 to 35 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் களத்துல தெரு தெருவா இறங்கி போராடி ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு உறுப்பினர்களா சேர்த்து தலைவர்களை உருவாக்கி அவங்கள பேச்சாளர்களா மாத்தி அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா இன்னைக்கு கட்சியை உருவாக்கி நிறுத்தி வச்சிருக்காரு. அவரை பத்தி நீ பேசுற, இன்னைக்கு வந்த குழந்தை பையன், நீ தகுதியே இல்லை. அரசியல் பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஒரு எலெக்ஷனுக்கு எத்தனை பேரை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், வார்டில் யார் உக்காரணும், எந்த வார்டில் யார் உட்காருவாங்க, அவங்க பேர் என்ன, இந்த ஊரில் யார் யார் முக்கியமானவங்க, இந்த தெருவில் யார் முக்கியமானவங்க அப்படிங்கிற வரைக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து தெரியும். அவரை வந்து நீ வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிற.
இதுக்கெல்லாம் வந்து உறுதுணையாக இருக்கிறது இந்த ஆதவ் அர்ஜுன் தாங்க. அவர் வந்து கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார். இது வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்திற்குள் இது வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கலை அப்படின்னா இது வந்து விசிகாவுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை காலம் தான் இருக்கும். ஏன்னா உள்ளே இருந்தே ஆப்ரேட் பண்ணி ஆப்ரேட் பண்ணி விசிகாவுடைய மதிப்பையும் மரியாதையும் குறைச்சிக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் இருமாப்புடன் 200 தொகுதியை வெல்வீங்க அப்படின்னு சொல்லி டிஎம்கே சொன்னது வந்து இருமாப்புடன் 200 தொகுதியை வெல்வீங்கன்னு சொல்கிறீங்க, அதை வந்து நாங்கள் மைனஸ் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னும் ஒரு கவுன்சிலரை கூட உருவாக்குறதுக்கு துப்பு இல்லை. எலெக்ஷனுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீ வந்து நாடாளுமன்ற எலெக்ஷனை பற்றி பேச மாட்டே, சட்டமன்ற எலெக்ஷனுக்கு தான் வருவேன்னு சொன்னேன். அவங்க வந்து 75 வருஷம் கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க யார் திமுக. அவங்க பார்க்காத அரசியலா, அவங்க பார்க்காத தோல்வியா, அவங்க பார்க்காத வெற்றியா, அவங்க பார்க்காத பணமா, அவங்க பார்க்காத பதவியா, எவ்வளோ விஷயம் இருக்கு. அவங்கள வந்து நீ வந்து என்ன சொல்ல வர, தோக்கடிப்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிற. அது உன்னோட கான்ஃபிடென்ட்டு, ஓகே, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கு பதிலடி வந்துச்சு பார்த்தியா? அப்படியே உன் பாயிண்ட்லேயே போய் கலைஞருடைய வாரிசு என்ன பதில் சொல்லிச்சுன்னு பார்த்தல. அண்ணன் தளபதி அவர்கள் சொல்வதை போல் 200 அல்ல 234ஐயும் வென்று காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இதுதான் டிஎம்கே. டிஎம்கே வந்து நீ வந்து ஆட்டியை பார்த்துடலாம், அசைச்சு பார்த்துடலாம் அப்படின்லாம் நினைச்சிட முடியாது. ஒரே டைம்லலாம் அதெல்லாம் வந்து அசைக்க முடிகிற இதெல்லாம் இல்லை. சுனாமியாக வந்தாலும் அது வந்து ஆட்டம் காணவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை விட்டுரு. அது உன்னோட முயற்சி அப்படின்னா அந்த முயற்சி வந்து தோல்வி தான் அடையும். அதை விட்டுறலாம், அதை பற்றி நம்ம பேசவே வேணாம். இப்போ விஜயோடைய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆதவ அர்ஜுனை தன்னுடைய கட்சிக்கு கொண்டு வரணும், திருமாவளவன் அவர்களிருந்து ஆதவ அர்ஜுனை பிரித்து கொண்டு வரணும், இதுதான் பிளானு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன் குழுமம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுது, பத்திரிகை ரீதியாக எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுது அப்படிங்கிற தகவல் வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து டிஎம்கேவை எதிர்க்கிறார் விஜய் அப்படின்னு வெட்ட வெளிச்சமாக மாநாட்டில் சொன்னது சும்மா பேச்சு. பட் இங்கே வந்து பேசும்போது வெளிப்படையாக வந்து பேசியாச்சு. நீ களத்தில் இறங்கி ஒவ்வொரு தெருவாக போய் ஓட்டு கேட்டு எத்தனை தெருவில் செருப்படி வாங்க போகிற, எவ்வளோ அவமானங்களை சந்திக்க போகிற, நீ களத்தில் இறங்கும் போது தான் தெரியும் உனக்கு களம்னா என்னன்னு, களத்தோடைய வேல்யூ என்னன்னு, களத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எப்படி ஹேண்டில் பண்ணணும், யார் உனக்கு வந்து அந்த மாதிரி வந்து உனக்கு வந்து பொறுப்பாக வந்து உன்னை கூட்டிகிட்டு போய் பத்திரமா கூட்டிகிட்டு வருவாங்களா, இதெல்லாம் இருக்குது விஜய் தம்பி. அதனால் அரசியலுங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமாக நீ நினச்சி அப்படியே பேசிகிட்டு இருக்கிற, நீ நினைக்கிற மாதிரி இல்லை அரசியல். ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறதுனால எத்தனை பேர்த்த தடுக்கணும், எத்தனை பேர்த்த நிறுத்தணும், எத்தனை பேர்த்துக்கு பணம் பட்டுவாடா பண்ணணும் தெரியுமா? நீ தமிழகத்தில் ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிற, அது வந்து வந்த உடனே உனக்கு ஏபிசிடியே தெரியாது, அதுக்குள்ளே இஜெட்டுக்கு போயிட்ட.
அவமானமாக இருக்குது. அப்புறம் மாநாட்டில் ஒன்று பேசினேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம் அப்படின்னு. அவர்களே அவர்களேன்னு எது கூப்பிடணும்? பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். அதுதான் வந்து சமம், எல்லாரும் சமம். அப்போ வந்து அவங்க மட்டும் ஏன் அவர்களே அவர்களேன்னு? இந்த மானங்கட்ட விஜய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ நேற்று மீட்டிங்கில் அப்படிதான் பேசின, அவர்களே அவர்களேன்னு. இப்போ இந்த வாயி அந்த வாயி என்ன? எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி படித்த, இன்றைக்கும் மனப்பாடம் பண்ணி படிச்சிட்டு இருந்த பாதியில் வேற மறந்து போயிட்டேன். அப்படி யோசிச்சு அதுக்கப்புறம் நீ சொன்ன. அசிங்கமாகவே இல்லையா? உனக்கு அவமானமாகவே இல்லையா? இல்லை, நான் ஒன்று கேட்குறேன், நீ சொன்னது தானே அவர்களே இவர்களேலாம் கூப்பிடக்கூடாது, பேர் சொல்லி தான் கூப்பிடணும், எல்லாரும் சமம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து நீ வந்து இந்த மீட்டிங்கில் வந்து உட்காந்துட்டு அவர்களே அவர்களேன்னு எல்லாத்தையும் சொல்கிற. அப்போ அன்னைக்கு பேசின பேச்சு என்ன, இன்னைக்கு பேசின பேச்சு என்ன? இதில் எதை உன்னை நம்பட்டும்? மக்கள் வந்து உன்னை எந்த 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 விஜயை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லு. தமிழக மக்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பானவங்க விஜய். திருமாவளவன் அவர்களை வந்து நீ ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்ட. சாதாரணமாக நினச்சிட்டே இல்லை, நீ நினச்சது எல்லாமே கரெக்டு தான். திருமாவளவன் அவர்களை வந்து தன் பக்கம் இருந்தால் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் சாணக்கியத்தனமாக நீ யோசிச்சது கரெக்டு தான். ஆனால் திருமாவளவன் அவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே கூட்டணியோடு இருக்க போகிறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு இன்னும் நிறைய முயற்சிகள்லாம் இருக்குது இனி வர காலங்கள்லையும். அதையும் தாண்டி திருமாவளவன் வந்து 2026 திமுக கட்சியுடன் இணைந்து வெற்றி பெற்றாங்க. நீ படுதோல்வி அடைஞ்சிட்ட அப்படின்னா உன்னுடைய லைஃப் என்ன ஆகுங்கிறத யோசிச்சுக்கோ. இன்னைக்கெல்லாம் விட்டுரு, 2026 நீ படுதோல்வி அடைஞ்சிட்ட அப்படின்னா யார் காலில் போய் விழுந்து உன் உசுரையும் உன்னுடைய குடும்பத்தையோ உன்னையோ நீ காப்பாற்றிக்க போறங்கிறத நீ பார்த்துக்கோ. அரசியலில் என்ன வேணா நடக்கும் விஜய். நீ பேசுகிற பேச்சுக்கும் நீ ஆடின ஆட்டத்துக்கும் இப்போ இல்லை பதில். 2026 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பதில் விடை எல்லாமே காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் தயாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலில் இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.